தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி.
அவகதியில் ஆழ்ந்தாமே.
நவமாய செஞ்சுட
நவமாய செஞ்சுட
நல்குதல
நல்குதல நாம் ஒழிந்து சிவமான பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
நல்குதலாம் ஒழிந்து சிவமான பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
அருமந்த தேவர் அயன் திருமார்க்கரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பெய்து கொண்டருளி.
கருவந்த வீர
கருவந்த வீர
கருணை
கடைக்கணித்தென் உள்ளம் புகுந்த திருவந்த
புகுந்த
வந்தவா பாடி தெல்லேனும்
பாடி தெல்லேனோ
தெல்லனோ
கொட்டாமோ.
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 அரையாடு நாகம் அசைத்த பிரானவனியின் மேல் வரையாடு மங்கை தன் பங்கோடு மந்தாண்டதீரம்.
அந்த இடம் எப்படி தெரியுமா எடுக்கணும்?
உரையாட உள்ளொளியாட பொன் மாமல கண்களிலே திரையாண்டு மாபாடி தெல்லேனோ கொட்டாமோ.
ஆடு உள்ளொளியாட உன் மாமாம கண்களிலே திரைமாண்டவா பாடி தெல்லேனும் கொட்டாமோ.
ஆவா அரி அயன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வாவா என்று என்னையும் பூதலத்தே வலித்து ஆண்டு கொண்டான்.
என்னடி
மறு
பூவாரடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவானவாவாடி தெல்லேனம் கொட்டாமோ.
தேனா பாடி
கரங்கோலை
கரங்கோலை
கரங்
போல்வதுவோ காய பிறப்போடிறப்பென்னும் அறம்பாவம் என்று இரண்டு அச்சம் தவிர்த்தென்ன ஆண்டு கொண்டான்.
போல்வதுவோ காய பிறப்போடிறப்பெண்ணோ அறம்பாவம் என்றிரண்டு அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான்.
மறந்தேயும் தன் கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத்திரம் பாடல் பாடி தெல்லனோ கொட்டாமோ.
மறந்தேயும் தன் கழல் நான் மறவாவன நல்கிய அத்திறப்பாடல் பாடினா தெல்லேனோ கொட்டாமோ.
கல்நார் உரித்தன்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்டபிரான் புகழ் பாடி.
விண்ணேர்
விண்ணேருடங்கிடை செந்துயர்வாய்
நேருடங்கிடை சென்றுவார்
செந்துறவாய் விண்ணகையீர்
விண்ணகையீர் தென்னா தென்னா என்று தெல்லேனோ கொட்டாமோ.
தென்னா தென்னா என்று தெல்லேனும் கொட்டாமோ.
கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனை கழலோன் புனவே அனவலை தோழியொடும் புகுந்து அருளி.
ஐயா உட்காருங்க.
நனவே
நனவேயனை பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவேர் கண்ணீர் மல்க
ஆட்கொண்டவா நயந்த நெஞ்சம் சினவீர் மல்க
மல்க
தெல்லேனோ கொட்டாமோ.
தெல்லேனோ
கயல் மாண்ட கன்னிதன் பங்கனெனை கலந்தாண்டலுமே அயல் மாண்டு அருமை சுற்றமும் ஆண்டு அவனின் மேல்.
மயல் மாண்ட
அயல் மாண்ட
மாண்டவாயுள்ள
மற்றுள்ள வாசகமான் என்னுடைய செயல்மாண்டவா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
வாசகமாண்டு என்னுடைய
முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளி அரியணை ஆண்டு கொண்ட.
பக்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
ஆர்வாடும் பாதாளர் பாடும் வினோர் தம்பாடும் ஆர்வாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட.
மேற்பாடல் பாடி நினைப்பரிய தனி பெரியோன் சீர்பாடல் பாடினாம் தெல்லேனோ கொட்டாமோ.
மாலே பிராமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவரிய நுண்ணிய நாய் வந்தடியேன்.
பாலே
புகுந்து பரிந்திருக்கும் பாவகத்தால் சேலே கண்ணீர் மல்க
தெல்லேனோ கொட்டாமோ.
உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை தடம் கடலை.
மருவி
தென்னன்
வார்க்கடலே நினைந்தடியோம் திருவை பரவினாம் தெல்லேனோ கொட்டாமோ.
புத்தன் புரந்தர ஆதியர் அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேயபிரான் பிறப்பறுத்த.
அத்தன்னடியில்லை
அம்பலவண்ணல் கழல்கள் சித்தம் புகுந்தவா தென்னாளன் கொட்டாமோ.
குவளை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடலுடனாய் கிடந்து தடுமாறும்.
கவலை கெடுத்து கழலினைகள் தந்தருளும் செயலை பரவினாம் தெல்லேனோ கொட்டாமோ.
வான் கெட்டு மாருதமாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டல் இன்றி சலிப்பறியா தன்மையனுக்கு.
உன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு உள்ளமும் போய் நான் கெட்ட வா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
விண்ணோர் முழு முதல் பாதாளத்தார்வித்து மன்னோர் மருந்தையன் மாலுடைய வைப்படியும்.
கண்ணார வந்து நின்றான்
கருணை கடல் பாடி
தென்னா தென்னா என்று தெல்லேனோ கொட்டாமோ.
குலம் பாடி
கொக்கு ரகும் பாடி கோல்வளையால் நலம் பாடி நஞ்சுண்டவா பாடி நாளோறும் அலம்பார் புனதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடி பாடி நாம் தெல்லேனோ கொட்டாமோ.
சிலம்பாடல் பாடி.